ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது தெரிந்து தெளிவுங்கிற பகுதியில் வந்து ஒரு இதை பார்க்க போகிறோம். பட்டி மண்டபம் அப்படிங்கிற வார்த்தையை பார்க்க போகிறோம். பட்டி மண்டபம் அப்படிங்கிறது தான் இலக்கிய வழக்கு. ஆனாலும் வந்து இன்றைக்கி நடைமுறையில் வந்து நம்ம எப்படி சொல்கிறோம்னா பட்டிமன்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இதை வந்து பேச்சு வழக்கில் நம்ம ஏற்றுக்கிட்டோம் இந்த பட்டிமன்றம்னு சொல்கிறது. ஆனால் பட்டி மண்டபம்ங்கிறது தான் இலக்கிய வழக்கு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் இந்த பட்டி மண்டபம்ங்கிறது எங்கே சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு சிலப்பதிகாரத்தில் 5வது காதையில் அடி 102 இருக்குது இது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா மணிமேகலையிலையும் இது வந்து பட்டிமண்டபங்கிறத சொல்லியிருக்காங்க. பட்டிமண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன் அப்படின்னு மணிமேகலையிலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து திருவாசகத்துலையும் இதை சொல்லியிருக்காங்க. பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியேனையே என்று அப்படின்னு திருவாசகத்துலேயும் சொல்லிட்டு இருக்காங்க. பட்டிமன்றமும் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியேனையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கம்பராமாயணத்துலேயும் வந்து இதை சொல்லியிருக்காங்க. பண்ண அரும் கலைத்தெறி பட்டி மண்டபம், பண்ண அரும் கலைத்தெறி பட்டி மண்டபம் அப்படின்னு கம்பராமாயணத்துலேயும் சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா பாலகாண்டம் நகரப்படலத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த பட்டிமன்றங்கிற சொல் நிறைய இடத்துல இதே மாதிரி இலக்கியங்கள்ல வந்திருக்கு. அப்போ பட்டிமண்டபம்ங்கிறது தான் இலக்கிய வழக்கு. பட்டிமன்றம்னு இப்போ நம்ம சொல்லக்கூடியது வந்து இப்போ பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் பட்டிமன்றம். ஆனால் வந்து பட்டி மண்டபம் தான் கரெக்டான இலக்கிய வழக்கு வார்த்தை.